பார்த்தீங்கன்னா அட்சய பாத்திரம் வச்சிருக்கிறனால கேட்குற வரத்தை பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிற
வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு புக்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இருக்குது.
வணக்கம் மக்களே, welcome to NS vlogs YouTube channel. இந்த வீடியோ ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஆமாங்க, டைட்டில் அண்ட் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, world biggest Kalabhairavar temple in our Erode. ஆமாங்க, நம்ம உலகிலே மிகப்பெரிய காலபைரவர் கோவில் நம்ம ஈரோட்டில் இருக்குங்க. அதுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிறப்புகள், சிறப்பு அம்சங்கள் இருக்குது. கோவில் பிரகாரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா 62 காலபைரவர்களுடைய அவதாரங்களும் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அதே மாதிரி உலகிலே மிகப்பெரிய 39 அடி காலபைரவர் சிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாம்.
இச்சிறப்புமிக்க கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் மாநகரம் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற வழியில், அதாவது ஈரோட்டிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் அரச்சலூருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவல்துறை பூண்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இருக்குது. வேணா உங்களுக்கு இந்த கோயிலோட லொக்கேஷன் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் போங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த கோயிலை விசிட் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி கோயில் மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக வந்து காலபைரவர் தெரிவார், 39 அடி. ஓகே, அப்படியே வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா தென்னக காசி காலபைரவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே மக்கள்ஸ், வாங்க நம்ம அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காலபைரவர் சிலை இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் போட்டு சூப்பராக வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேங்காவில், பூசணிக்காவில் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் தீபம், எண்ணெய் தீபம் எல்லாமே போட்டு வழிபட்டுருக்காங்க. பாருங்கள், காலையிலேருந்து எவ்வளோ பேர் வந்து இந்த தீபங்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நன்மைகள் அப்படின்னு சொல்லி கோவில் ஐதீகம் வந்து சொல்கிறாங்க. ஓகே, வாங்க நம்மளும் காலபைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம். ஓகே, நம்ம கோவிலுடைய என்ட்ரன்ஸ், லெஃப்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கரெக்டான லொக்கேஷன், அப்புறம் கோவிலில் எப்பப்போ என்னென்ன பூஜை பண்ணுவாங்க எல்லாமே வந்து தெளிவாக வந்து போர்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கோவில் ஓப்பனிங் டைம் காலையில் 8 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவில் திறந்திருக்கும். தென்னக காசி பைரவர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் என்னென்ன யாகங்கள், பூஜை, என்னென்ன டைமிங்கு எல்லாமே பக்காவாக பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்லேயே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லுங்கி, ஷார்ட்ஸு அதெல்லாமே நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதையும் அந்த போர்டில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவில் அமைந்திருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு, ரட்டாய் சுத்திரிபாளையம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், அதாவது நம்ம கோவில் மற்ற கோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோபுரம், ராஜகோபுரம் இருக்கும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 39 அடி உயரமுள்ள வேர்ல்டு பிக்கஸ்ட் காலபைரவர் சிலை தான் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உயரமான 39 அடி உயரமுள்ள பைரவர் சிலை தான் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. பைரவருடைய 4 கைகள், 4 கைகள்லையும் பார்த்தீங்கன்னா உடுக்கை, வேல், அட்சய பாத்திரம் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நல்லா உயரமாக அவருடைய வாகனத்தோடு நல்லா பிரம்மாண்டமாக வந்து பைரவர் இருக்கார். அதே மாதிரி நம்ம பைரவர் கோயிலுக்கு உள்ளே போகிற ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சாமி கால்கடியில் வச்சு பூஜிக்கப்பட்ட அந்த கருங்காலி மாலை மற்ற சாமி பூஜை பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே வேணுன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் கோயிலை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். ஓகே, நல்லா பெரிய கோவில், அமைதியான கோவில். ஓகே, நான் பைரவரை தரிசிச்சுட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஓகே மக்கள், சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவரை தரிசிச்சாச்சு. சூப்பரான அலங்காரத்தில் சூப்பராக இருந்தார். அதே மாதிரி இங்கே இருக்கிற பைரவர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண அகர்சன பைரவர். இங்கே இருக்கிற பைரவர் பார்த்தீங்கன்னா பைரவருடைய மனைவி ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிற சிலை வடிவம் வந்து அமைச்சிருக்காங்க. தென்னக காசி பைரவர் கோவில் அப்படின்னு சொல்கிறனால காசியில் எப்படி பைரவர் சிலை இருக்கோ அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து பைரவர் சிலை வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் மட்டும்தான் வந்து கருவறைக்குள்ளேயே போய் நம்ம பைரவரை தரிசிக்கலாம். அதே மாதிரி பைரவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிவலிங்க சிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்காங்க. அதே மாதிரி பக்கத்துலேயே விநாயகர் பெருமானுடைய சிலையும் வந்து கோவிலுக்கு வெளியே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு பைரவர் கோவில். ஏகப்பட்ட நன்மைகள் சிறப்புகள் எல்லாமே சொல்கிறாங்க. இந்த கால பைரவரை கும்பிட்டா டிஸ்டிகள் வராது, கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் தீரும், பயம் வராது. இந்த மாதிரி ஏகப்பட்டது அப்படியே வந்து சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதே மாதிரி உள்ளே இருக்கிற கால பைரவர் சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நம்ம கருவறையில் எப்பயுமே வீடியோ எடுக்க மாட்டோம், எடுக்கக்கூடாது. அதனால் ஓகே, உங்களுக்கு 2-3 ஃபோட்டோஸ் வந்து கூகுளில் இருக்குது, அதை வேணால் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு கோவில், அமைதியாக இருக்குது.
ஓகேங்க, நல்லா பைரவரை பிரார்த்தனை பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கே பிரசாதமாக பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பொட்டு வந்து இங்கே பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோவிலுடைய சுற்றியும் பார்த்தீங்கன்னா கோவில் மேல்புறத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து காலபைரவருக்கு 64 அவதாரங்கள். அந்த 64 அவதாரத்தில் 62 அவதாரோட சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றியும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பெரிய பைரவர் இருக்கார், அந்த பக்கம் போட்டிருக்காங்க. மொத்தம் 62 காலபைரவர் சிலைகள் வந்து கோவில் மேல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதே மாதிரிங்க நம்ம இப்போ வந்திருக்கிற டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 to 2:30 மதியானம் வந்து வந்திருக்கோம். அதே மாதிரி இங்கே விசேஷ டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வெளியே யாகங்கள் அதெல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம், சூப்பராக யாகங்கள், ஏகப்பட்ட விசேஷங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த டிஸ்பிளேலேயே போட்டிருக்காங்க சூப்பராக. ஓகே, இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம விசேஷம் நடக்கும்போது வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த ஸ்வர்ண அகர்ஷண பைரவர் பார்த்தீங்கன்னா கையில் பார்த்தீங்கன்னா அச்சய பாத்திரம் வச்சிருக்கிறனால கேட்குற வரத்தை பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில், அதாவது இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா
வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு புக்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இருக்குது.
கருவறையில் பார்த்தோம்ல, அதே மாதிரி உள்ள இந்த பைரவர் மாதிரியே கோவில் பிரகார வெளி பிரகாரத்தில் உற்சவர் சிலையாக பஞ்சலோக ஸ்வர்ண அகர்ஷண பைரவர் இருந்தார். ஓகே மக்கள்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து சுற்றி காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு சூப்பரான வீடியோட சந்திக்கிறேன்.